ஹாய்ப்பா, இன்றைக்கி ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சரியான கால் வலியா, எந்த இடத்துல வீக்கமாக இருக்கா, வெத்தலை தோசைக்கல்லில் வச்சு பாருங்கள். உங்களுடைய கால் வலியெல்லாம் பறந்து போயிடும். அதோட சேர்த்து உங்கள் வீட்டில் ரொம்ப கரப்பாம்பூச்சி தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருந்தால் மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதோட சேர்த்து நான் வந்து உங்களுக்கு இன்னொரு மாதிரியான ஒரு புது மாதிரியான ட்ரிக்கும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கரப்பாம்பூச்சி தொல்லையாக இருந்தால் இது ஒரு இதை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரப்பாம்பூச்சி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும்.
அதையும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? Welcome to
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம வந்து வெத்தலை எடுத்துக்கிறோங்க. வெத்தலை விளக்கெண்ணெய், விளக்கெண்ணையும் முடியும், கடுகெண்ணையும் முடியும், தென்னங்குடி எண்ணெய் முடியும். இந்த 3 எண்ணெய் இல்லையண்டா உங்கள் வீட்டில் குக்கிங் ஆயில் நல்லெண்ணெய் வச்சுருப்பீங்க. ஓகே, அந்த எண்ணெயை எடுத்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடுகெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் இல்லைன்னா தென்னங்குடி எண்ணெய். தென்னங்குடி எண்ணெய் வந்து கால் வலிக்கு உள்ளது. ஏதாவது ஒரு எண்ணெய் உங்கள் வீட்டில் இருந்தால் போதும். அப்புறம் நம்மளுக்கு தேவை வந்து வெத்தலை. இந்த வெத்தலையை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு சூடு பண்ணி என்ன செய்யலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. கால் வலி, மூட்டு வலி, பாதம் வலி, கரண்டை வலி எல்லாத்துக்கும் இது சரியாக வரும். காலுகை வீக்கம், எந்த இடத்துல வீக்கமாக இருந்தாலும் சரி, இதை ஒத்தனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்லா நல்லா ஒர்க் அவுட் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது எப்படி செய்யலாம்னு வீடியோவில் போய் பார்க்கலாமா? இப்போ வாங்க போகலாம்.
தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சோன்னு விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றுனேன். ஆனால் சூடான அப்புறம் நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், அடுப்பு அடைச்சிடணும். எப்போ வெத்தலை வைக்கிறோமோ அப்போ நீங்கள் அடுப்பு அடைச்சிருங்க. இல்லைன்னா அப்படியே வெத்தலை என்ன செய்யும், அப்படியே நொறுங்கிரும், கிறிஸ்பியாக குறுப்பை மாதிரி போயிடும். ஓகே, அதனால் பப்படை மாதிரி போயிடும். அதனால் அடுப்பை அடைச்சிருங்க. அடைச்சிட்டு நம்மளுக்கு வந்து தோசைக்கல் மட்டும் சூடாக இருக்கணும். இதில் வந்து நீங்கள் வெத்தலையை வச்சு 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 அப்படியே வலிக்கிற இடத்துக்கு அப்படியே அப்படியே ஒத்தனம் கொடுக்கலாம். ஒத்தனம் கொடுத்தாலே உங்களுக்கு வலி ஃபுல்லாக எல்லாம் அப்படியே பறந்து போயிடும். வீக்கங்கள், வலி எல்லாம் போயிடும். பாத வலி, முட்டி வலி, கரண்டை வலி எல்லாமே உங்களுக்கு பறந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க. நீங்கள் வந்து கால் வலிக்கு வந்து குட் பை சொல்லிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சில இடத்துல நீங்கள் அந்த வெத்தலையை அப்படியே சூடு பண்ணி ஒரு 3-4 வெத்தலையை அப்படியே சூடு பண்ணி அப்படியே முழங்கால்லையோ இல்லை கிரண்டைக்கால்லையோ நீங்கள் வச்சு நல்லா அழகாக கட்டிடலாம். துணியை வச்சு கட்டிடலாம். கட்டி ஒரு 2 மணி நேரம் செஞ்சால் நீங்கள் அதை எடுத்துடலாம். அதுவும் உங்களுக்கு வீக்கங்கள் எல்லாம் குறையும், வேதனை குறையும்.
பாத வலிக்கும் நீங்கள் அதே மாதிரியே செஞ்சுக்கலாம். ராத்திரியில் அதை அப்படியே ஒத்தனம் கொடுத்து கட்டிக்கிட்டு கூட நீங்கள் படுக்கலாம். வெத்தலையோடைய மருத்துவ குணம் தெரிஞ்சாலே நீங்கள் வெத்தலையை வந்து விடவே மாட்டீங்க. சின்ன ஒரு ஜாடியில் நீங்கள் வந்து அழகாக வச்சு இடம் இல்லாதவங்க கூட இப்படி தொங்க விட்டுக்கரலாம். ரொம்ப ஈஸியான வளர்ப்பு முறை தான் இந்த வெத்தலை கொடி. ஓகேயா, தோசைக்கல்ல நல்லா சூடு வந்தோடனே அடுப்பு அடைச்சிடணும்.
ஊற்றி வெத்தலை லேசாக சூடு பண்ணி சூடு பண்ணி வேதனை இருக்கிற இடத்துல, வலி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே ஒத்தனம் கொடுக்கலாம். சில இடத்துல நீங்கள் வச்சு கட்ட முடிஞ்ச அப்படின்னா இந்த மாதிரி 4 வெத்தலை எடுத்து நல்லா சூடு பண்ணி அந்த அந்த ஒரு இடத்துல அப்படியே வச்சு துணி வச்சு அப்படியே கட்டி விட்ருங்க. கட்டி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் சென்று அதை எடுத்து தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய வேதனைகள், வலிகள், கால் வலி, முட்டி வலி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது வீக்கங்கள் இருந்தால் கூட நீங்கள் அந்த இடத்துல ஒத்து கொடுக்கலாம். ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம்.
கோழி கழுவும் போது இந்த ஒரு பொருளை ஊற்றி கழுவி பாருங்கள், உங்களோட சிக்கனில் எந்த ஒரு கவுச்சி வாடையே வரவே வராது. சில நேரத்தில் சிக்கன் வந்து அப்படியே கப்படிக்கும், அதை வந்து தவிர்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களோட சிக்கன் இதை வச்சு கழுவிட்டிங்க அப்படின்னா அந்த வாடைகள் உங்களுக்கு வரவே வராது. நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்லாம். அந்த வாடைகள் இருக்கவே இருக்காது, கவுச்சியோட வாடை இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கழனி தண்ணீர் நீங்கள் நல்லா ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் ப்ளெயின் தண்ணியில் கழுவிட்டு அப்புறம் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். மஞ்சத்தூள் போட்டு கழுவலைன்றாலும் உங்களுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். ஓகே, சிக்கனுக்கு கழனி தண்ணியில் ஊற்றி ஊற வச்சுட்டு கழுவி பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வாங்க அடுத்த டிப்புக்குள்ளே போகலாம். நம்ம இயற்கையாக வந்து கோழி சூப்பு வைப்போம். அப்போ வந்து கோழியை போட்டதோட தண்ணியை ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி அந்த சட்டியில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு கோழியை போடுவோம்ல. கோழியை போட்டு அந்த எண்ணெயிலேயே லேசாக அந்த கோழி வேகணும். கொஞ்சம் அந்த ஒரு கோட்டிங் வரணும் அந்த கோழிக்கு. அப்படி வந்து நல்லா பிரட்டி விட்டு நல்லா அந்த கோட்டிங் வந்த பிறகு அதுக்கப்புறம் தூளுகளை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சூப்பு வைங்க. உங்கள் சூப்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்யூப் வேணாலும் போடலாம், சூப்பு தூள், சூப்பு பவுட்ரு இருக்கும், அது வேணாலும் நீங்கள் போட்டுக்கிறோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கோழியை வந்து அந்த மாதிரி எண்ணெயில் லேசாக அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு டைம் இல்லைன்னா லேசாக காவேக்காடை எண்ணெயில் லேசாக அந்த கோட்டிங் வர்ற வரைக்கும் லேசாக அப்படி எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு நீங்கள் வந்து அப்புறம் சூப்புக்குள்ளே போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பு. நம்ம வார வாரம் செய்வோம். அது அப்புறம் தான் நம்ம கொத்தமல்லி இலை, புதினா இலையெல்லாம் கடைசியில் போட்டால் போதும். ஓகே, நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். சூப்பு தூள் ஒரு கியூப்பு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பு நல்லா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். நம்ம வீட்டில் வந்து கரப்பான்பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, அது வந்து உங்களுக்கு இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். அதுக்கு தேவை வந்து ஒரு 2 ஸ்பூனு இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு வேணும். கிராம்பு வந்து அதில் போடுங்க. போட்டு இதில் வந்து இந்த கிராம்பை வந்து நீங்கள் தூள் பண்ணி நீங்கள் போடலாம். ஓகே, நான் வந்து தூள் பண்ணாமல் போடுறேன். கிராம்பு தூள் இருந்தால் கூட நீங்கள் போடலாம். அதில் வந்து ஹாட் வாட்டரை ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் இதை ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு கருப்பு கலரில் வரும். நான் இப்போ வந்து கரெக்டாக 1 மணி நேரம் தான் ஊற வச்சேன். அதுக்கடையில் இந்த வேலையை நம்ம பார்த்துருவோம். இதுக்கு தேவை இன்னும் ஒரு அதை ஊறிக்கிட்டு இருக்கையிலேயே நீங்கள் வந்து இன்னும் ஒரு இது செய்யணும். இதுக்கு என்னென்னா கோல்கட்டு. கோல்கட்டு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டால் போதும். கோல்கட்டுன்ட்டு இல்லை, நீங்கள் என்ன டூத் பேஸ்ட்டு உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து 1 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க, உங்களுக்கு போதும். இது வந்து 2 in 1. நீங்கள் கிளினிக்கும் யூஸ் பண்ணலாம், அதே நேரத்தில் கரப்பாம்பூச்சி இல்லாமல் போகிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். 2 in 1 உங்களை நம்ம வந்து இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். ஓகேயா, 1 ஸ்பூன் அளவுக்கு கோல்கட்டு டூத் பேஸ்ட்டு போட்டுட்டு அதோடு சேர்த்து பேக்கிங் சோடா, ஆப்பச்சோடா, பேக்கிங் சோடா 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் நீங்கள் போடுங்க. ஓகே, நான் வந்து 1 ஸ்பூன் தான் போடுறேன். பேக்கிங் சோடா போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கரப்பாம்பூச்சியாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் 2 ஸ்பூன் போடுங்க. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுங்க. நான் 1 ஸ்பூன் போடுறேன். ஓகே, நம்ம வீட்டில் அந்தளவுக்கு ரொம்ப கரப்பாம்பூச்சி இல்லை. இது வந்து நம்ம கிளீனிங்க்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம், கரப்பாம்பூச்சிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கிளீனிங் துடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா சூப்பராகவே போகும். அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து திட்டு திட்டாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் பேக்கிங் சோடா, அதாவது ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொழுக்கட்டை டூத் பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கட்டிகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் வந்து இந்த கிராம்பு தண்ணிக்குள்ள வந்து கொழுக்கட்டை போட்டிங்கன்னா அது வந்து திட்டு திட்டு திட்டாக இருக்கும். அதை வேறு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கரைக்கணும். அதனால் இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிராம்பு தண்ணியை வந்து இதில் வடிகட்டிக்கிறேங்க. ஆனால் கிராம்பு வந்து நல்லா ஊறணும், அதான் ஒன்று. நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரமாவது உங்களுக்கு ஊறணும். இல்லைன்னா தூள் பண்ணிக்கிறேங்க. தூள் பண்ணி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு நல்லா அதோட இது எல்லாம் உங்களுக்கு இறங்கிரும். இப்போ கரெக்டாக பாருங்கள், 1 மணி நேரம் தான் ஆகுது. இது இன்னும் கலர் நல்லா சூப்பராகவே வரணும். ஓகே அப்படின்ட்டா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக அதோட இது வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா. இதில் இன்னும் ஒரு 100 மில்லி தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஏன்னா தண்ணி பத்தாது. இருக்கிறது வந்து 200 மில்லி தண்ணி நம்ம ஊற்றலாம். இப்போ இந்த அளவு திக்காக வந்துருச்சு 6 மணி நேரத்தில். அதுக்கப்புறம் வடிகட்டி ஊற்றிக்கிறங்க. இதை அப்படியே ஊற்றிக்கிறங்க. ஏற்கனவே லைட்டு தண்ணியும் ஊற்றிட்டேன். ஊற்றி கிண்டி விட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் தண்ணி ஊற்றினா நம்ம இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து கரப்பாம்பூச்சி நடமாடும்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. அதுக்கு முதல்ல ஸ்ப்ரே வந்து நல்லா வேலை செய்தான்னு பார்த்துக்கிறேங்க. கொஞ்சம் அடித்து நல்லா பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்ப்ரே வேலை செய்தான்னு தெரியும். சில இடத்துல நம்மளுக்கு அது கெட்டு போயிடும். அப்புறம் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல கரப்பாம்பூச்சி நடமாடுறது உங்களுக்கு நல்லா தெரியும்ல, அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. எந்தெந்த இடத்துல கரப்பாம்பூச்சி நடமாடுமோ அந்த இடம் ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
ஒரு 2-3 நாளைக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே உங்களுக்கு வந்து கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்னா வெளியாயிரும், செத்தும் போயிடும். சின்ன சின்ன பொடி பொடி கரப்பாம்பூச்சி இருக்கும்ல, அதெல்லாம் செத்துரும். அந்த முட்டைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்து தூக்கி போட்டுருங்க. ஓகே, அந்த முட்டைகள் இருந்தால் நிறைய கரப்பாம்பூச்சி உற்பத்தி ஆகும், அதை பார்த்துக்கிறங்க.
ராத்திரியில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு லிக்விட்டை ஸ்ப்ரே பண்ணி விட்டு துணி வச்சு துடைப்போம். நீங்கள் இப்போ சாதாரண ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டு அந்த இடத்த இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு லைட்டாக தொடச்சி விடுங்க. பட்டும் படாமல், ரொம்ப துடைக்க வேண்டாம். பட்டு படாமல் தொடச்சி விடுங்க. உங்களுக்கு வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை உங்களுக்கு அறவே இருக்கவே இருக்காது. ப்ளஸ் பல்லி கூட உங்களுக்கு வராது இந்த இதுக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க ஒரு சின்ன சின்ன உருண்டைகளை செஞ்சு நம்ம அதுவும் கரப்பாம்பூச்சி தொல்லை நீங்கிறதுக்கு பார்ப்போம். அதுக்கு தேவை நம்மளுக்கு பஞ்சு இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வேணும். சின்னதாக வந்து பிச்சுக்கிறங்க. பிக்க முடிகிற அளவுக்கு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிக்கிறங்க. சின்ன சின்ன பளிங்கு சைஸ்க்கு உருட்டிக்கிறங்க. இந்த மாதிரி நல்லா அப்படி சுற்றிக்கிட்டு இப்படி உருட்டினீங்கன்னா ஓகே. பஞ்சாக இருந்தாலும் சரி, பஞ்சு வச்சுருப்போம்ல அது இருந்தாலும் ஓகே. இல்லைண்டா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எல்லார் வீட்லேயுமே டிஷ்யூ பேப்பர் இருக்கும், இது இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா பேப்பர், உங்களுக்கு எது வந்து அந்த தண்ணியை இழுத்துக்கிறோமோ அதை எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணி நம்ம லிக்விட் செஞ்சோம்ல அதோட தண்ணியை கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் நனைச்சி
எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கரப்பான்பூச்சி ரொம்ப இருக்குதோ, ட்ரோ உள்ளுக்கு நிறைய இடத்துல உங்களுக்கு இருக்கும்ல, அந்த இடத்துல இந்த ஒரு உருண்டை பாலை வந்து வச்சு விட்ருங்க. உங்களுக்கு கரப்பான்பூச்சி அறவே இருக்காது. இது 3 நாளைக்கு இது வந்து நல்லா ஈரமாகவே இருக்கும். காஞ்சி போயிட்டாலும் அந்த வாசம் அப்படியே தான் இருக்கும். மறுபடியும் நீங்கள் செஞ்சு வைக்கும்போது மறுபடியும் இதை தூக்கி போட்டு வேறு மாற்றி வச்சுக்கிறோங்க. இது இந்த வாடை உங்களுக்கு அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு கரப்பான்பூச்சி எட்டியே பார்க்கவே பார்க்காது. இது ஒரு வழி, நம்மளுக்கு ஒரு சூப்பரான டிப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Bye, see you.